இல்லை, அவரோட கட்சியினுடைய துவக்க விழாவாக இருக்கட்டும், இல்லை கட்சியினுடைய கட்டமைப்பாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸான எந்த ஒரு அரசியல் தலைவர்களுமே கூட இல்லை. அவர் வந்து ஒரு தனித்து நிற்கிறார். இப்படி தனித்து இப்போ எம்ஜிஆர் நின்னார் அப்படின்னா அவர் கூட ஒரு பெரிய ஒரு திமுக பட்டாளங்கள் இருந்தாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா இருக்கும்போதும் ஒரு பெரிய தலைமை பல கட்சிகளிலிருந்து வந்தாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான பல பேர் வந்து அதிமுக எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவர் கூட தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியே இல்லை, அவர் எப்படி ஜெயிப்பார், அவருக்கு என்ன அரசியல் தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
நீ இந்த கேள்வி பயத்தினால கூட வரலாம் சார். வடிவேல் சார் சொல்கிற மாதிரி ஏய் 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 நீ வாடா ஏ அப்படின்ட்டு ஏரியாக்குள்ளே போயிடுறாருல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பயத்தினால கூட அந்த கேள்வி வரலாம். இவர் என்னங்க தெரியும், இவர் என்னங்க தெரியும் அப்படி சொல்லிட்டா ஒரு டோட்டலாகவே அவருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டாந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது சார். விஜய் சார் வந்து நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது சார். இப்போ ஒர்க் வித் ஹோம்னு சொன்னாங்க, வெளியே வந்துட்டார். வெளியே வந்து ஒரு ஒரு விஷயக்கும் இனிஷியேட் எடுத்து பண்ணுறாரு. இப்போ படம் முடிய போகுது சார். படம் ஆல்மோஸ்ட் 69 முடிய போகுதுன்னு ஃபுல் டைம் வரேன்றாரு. நீங்கள் பார்க்கணும் சார். நீங்கள் திருப்பி திருப்பி வாங்க வெளியே வாங்க வெளியேன்னா அவருக்கு சில பொறுப்புகள் இருக்குல்ல. கடைசி படம் ஒத்துக்கிட்டு இருக்காரு, சம்பளம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஓகேவா? சைமல்டேனியஸாக எதிர்பார்க்குறாரு. நீங்கள் கட்சியிலையும் சரி சார், அடிப்படை தொண்டன்லேருந்தும் சரி, இவர் கட்சியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியாது சார். பட் நான் பர்சனலாக ஃப்ரெண்டாக எனக்கு என்ன வயசு வரேன்னு கேட்டிங்கன்னா, முக்கால்வாசி தூக்கம் போயிட்டுருக்கு சார். சாருக்கு தூக்கம்ன்றதே இருந்திருக்காது. பாலிடிக்ஸ் வந்த பிறகு சொல்கிறேன். அது உண்மையாக என்னன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். தூக்கம்ன்றது போயிட்டுருக்கு சார் அவருக்கு.